அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யான.
இன்னொரு கேள்வி ஐயா. இது கேள்வின்னு சொல்ல சொல்கிறத விட எனக்கு ஒரு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். இப்போது பட்டினத்தாரோட சீடர் தான் பத்திரகிரி.
பட்டினத்தார?
சீ சீடர் சிஷ்யர் பத்திரகிரியர்.
ஆ ஆமாம்.
அவருக்கு பட்டினத்தாரை விட முதல்ல அவருக்கு தான் சிவன் அருள் கிடைச்சி இறை இறையடி சேர்ந்தார்.
ஆ ஆ
குருக்கு மிஞ்சின சிஷ்யன் குருவுக்கு மின்னே அவர் வந்து இறைய இறைவனை நாடி போனார்.
ஆ
இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா ஐயா?
ஆ சீராளன் கதை தெரியுமா உனக்கு?
இல்லையா?
சீராளன் ஒரு கதை இருக்குது. அந்த சீராளனுடைய தந்தை என்ன பண்ணுவார்னா, சாப்பாடு செய்தார்னா யாராவது ஒரு சிவனடியாருக்கு போட்டுட்டு தான் அன்னைக்கு அவர் சாப்பிடுவார். இது ப அவங்க பழக்கமாக வச்சுன்னு வர்றார். ஒரு நாள் சொல்கிறாரு, ஒரு சிவனடியார்கிட்ட போய் சொல்கிறாரு, ஐயா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடணும் நீங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் நீங்கள் சாப்பிடணுன்றார். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் உன் வீட்டில் சாப்பிட்ணுன்னா என்னப்பா, நான் உன் வீட்டில் சாப்பிட்ணுன்னா எனக்கு உன்னுடைய பிள்ளையினுடைய கறி வேணும் அப்படின்ட்டு. அப்போ இவர் மறந்து போடுறாரு, என்னடா இது பிள்ளையினுடைய கறி கேட்குறாரு சிவபக்தன், இது எப்படி பாவமாக இருக்குது, அதே நேரத்தில் அவர் சிவபக்தன் சாப்பிடுவாரா, ஆனால் சாப்பிடாதவர் எப்படி இதை கேட்டார் அப்படின்னு குழப்பம் வந்துட்டு அவர் சொல்கிறாரு, சரி பரவாயில்ல நான் செய்து வைக்கிறேன் வாங்கன்ட்டு மனைவியை தலையை பிடிக்க சொல்கிறார். கணவன் கழுத்தாக இருக்கிறார். இது செய்வீங்களா நீங்கள்? ஆ? அதனால் இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். ஆனால் அவங்க செய்தாங்க. கழுத்தை அறுத்து கறி சமைச்சிட்டாங்க. சாப்பிட போகும்போது பிள்ளைய கூப்பிடுன்றார். யார்? சிவபக்தன். அப்போ அந்த சாதம் போட்டவர் சொல்கிறாரு, என்ன பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறான் இந்த ஆள், இந்த ஆள் தான் புள்ள கறி வேணும்னு சமைச்சு வையின்னு சொன்னான், திருப்பி பிள்ளைய கூப்பிடுன்றான்னு, பிள்ளை எங்கேருந்து வருவான், அவன் தான் செத்து போயிட்டானே அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை ஐயா புள்ள கறி தான் சமைச்சு வச்சுக்கிறேன், அவன் எப்படி வரும், நீ கூப்பிடு வாசலில் போய். கூப்பிட்டாக்கா சீராளம் வரான்.
அப்போது அந்த தந்தையினுடைய பக்தியை மதிக்கிறதுக்காக, அவன் நம்பிக்கையை தெரிய உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக கடவுளே அவதாரம் எடுத்து இந்த மாதிரியான வேலை செய்கிறார். அதே மாதிரி பட்டினத்தாரனுடைய சீடன் பத்ரகிரி வந்து குரு பக்தியும் சிவபக்தியும் நிறைஞ்சவர். அந்த குருவுக்கு வந்து அந்த சீடனுடைய பக்தி உணர்த்தணுன்றதுக்காக அந்த குருவும் உலகத்துக்கு வெளிப்படணும். ஏன்னா பட்டினத்தார் சாதாரணமான மகான் கிடையாது, மற்ற மகான்மால் கிடையாது. அவர் எல்லாத்தையும் தொடர்ந்து கோடிக்கணக்கில் வச்சிருந்த ஒரு அரசனோட பெரிய பணக்காரன் அவர் வந்து துறவியானார். அப்படிப்பட்ட துறவி இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்றதுனால என்ன பண்ணார்னா, பத்ரகிரிக்கு திருவிடை மருதூரில் மோட்சம் கொடுத்தார். மோட்சம் கொடுத்தோடனே அப்போ சொல்கிறாரு பட்டினத்தார், என்னுடைய சீடனுக்கே மோட்சம் கிடைச்சது, எனக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னும் போது கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளின்றதை அங்கே காட்டுறோம். இந்த கோவிலுக்கு போக உனக்கு மோட்சம் கிடைக்குன்னு சொல்லியிருக்கலாம் கடவுள், ஆனால் சொல்லலை. இந்த கரும்புனுடைய முனை உனக்கு எங்கே தெத்திக்குதோ அங்கே மோட்சம்ன்ட்டார். அதனால் அவர் எல்லா ஊருக்கும் போக வேண்டியதாக போச்சு. எல்லா ஊருக்கும் அவர் போகிறதுனால அவர் புகழ் உலகம் ஃபுல்லாக பரவி போச்சு. அப்போது ஒரு பக்தனுடைய புகழ் பரவணும், பக்தனுடைய செயல் உலகத்துக்கு தெரியணும்னா கடவுள் சில துன்பங்களை கொடுத்து அவனை வெளிப்படுத்துறார். அப்படி வெளிப்படுத்தின பட்டினத்தார் தான் கடைசியில் திருவத்தூரில் வந்து சமாதி ஆகிறார். அந்த சமாதி ஆகும்போது அவருடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு அவரே சொல்கிறார். அதை கடவுள் எப்படி இருப்பான் அப்படின்னா, ஏதோ சின்ன பொருளா அப்படின்னா இல்லைடா, அது பூமிக்கும் ஆகாயத்துக்கும் சரிசமமாக இருக்குதுடா, அப்படிப்பட்ட பொருள் அது. ஆனால் தோற்றத்தில் பார்க்கும்போது அது சின்ன சிவலிங்கமாக தெரியுது அப்படின்ட்டு சொல்கிறார். கண்டம் கரியதாம் கரும்பு கண்மூன்று உடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்றார். அப்போ திருவத்தூர் கடற்கரையில் இருக்குது ஒற்றி ஊரார் கோயில். அந்த ஒற்றி ஊரார் கோயிலில் அவருடைய சமாதி. அப்போது அந்த ஒற்றி ஊரார் கோயிலில் அவருடைய சமாதியை வந்து அடையும் போது அவருடைய மனநிலை ஆனந்த கூத்தாடிச்சாங்க. அப்படி சமாதியானார் அவர். ஆனால் எல்லா மகான்களும் ஞானிகளும் சமாதிகள் அடைஞ்சாங்க. ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்ன அவர் கடவுளோடு இணைஞ்சார் பட்டினத்தார். அதே மாதிரி பத்ரகிரி கடவுளோடு இணைஞ்சார். அதே மாதிரி வள்ளலார் கடவுளோடு இணைஞ்சார். இதெல்லாம் உலகத்தில் சாத்தியமில்லாத விஷயங்கள். மற்ற மதங்கள்லையோ மற்ற இதுகள்லையோ சாத்தியமே கிடையாது. அது இந்து மதத்தில் மட்டும்தான் சாத்தியம். காரணம் என்ன? இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை அடையிறதுக்கு வழி கண்டுபிடிச்சி வச்சான். மற்றதெல்லாம் மதத்தை வழிபட வழி கண்டுபிடிச்சி வச்சான். ஆனால் இது மதம் இல்லை, கடவுளை அடையிறதுக்கு வழி கண்டுபிடிச்சான். அந்த கடவுளை அடையிற வழியை தான் சொல்லி கொடுத்துருக்குறீங்க. அது போகிறதும் போகாததும் அது அவங்கவுங்களுடைய சொந்த சாமர்த்தியத்தை பொறுத்ததுமா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆ, ரொம்ப நன்றி.
ஆத்மா வணக்கங்க.
ஆத்மான சாமி.
நான் அரியலூர் மாவட்டம் தேலூர்லேருந்து வந்திருக்கேங்க.
ம் ம் ம்
ரங்கநாதன். பதினாறு வயதுலேயே வந்து மார்கண்டன் இன்னும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, இருக்காங்களா?
ம் ம் அதுதான் ஐயா நிறைய தடவை சொல்லிக்கிறாரு.
ஆ
யமா வந்து இவரை கட்ட பிடிக்கிறதுக்கு வராரு, பைய பாசக்கயிறை வீசுறாரு.
சரிங்க. சரி
அவர் என்ன பண்றாரு, இறைவனை போய் லிங்கத்தை போய் பிடிச்சிக்கிறாரு.
சரிங்க.
அப்ப என்ன பண்ணுது, பாசக்கயிறானது லிங்கத்து மேலேயும் சேர்ந்து போகுது.
ம் ஆமாம்.
அப்ப நீ என்னைய பிடிக்க வந்தாலும் யமன் எட்டு வச்சாரு, அதனால இவனுக்கு வந்து என்றும் பதினாறு மார்க்கண்டேயனுக்கு அப்படின்னு சொன்னாரு.
ம் சரி. என்ன பண்ணாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம்.
அப்ப மார்க்கண்டேயன் இன்னும் இருக்கணும்ல, இருக்காரா?
ம் இருக்கார். ஆனால் அதான் கேட்குறேன்.
இருக்காரா? இல்ல.
இல்லை.
ஏன் அப்ப ஏன் எதுக்காக சொல்லி வச்சாங்கன்னா, இறைவன்ற அந்த தத்துவத்தை க மனுஷன்ற தத்துவத்தை கடந்து இறைநிலைன்றது ஒண்ணு அடைஞ்சிட்டோம்னா எல்லாரும் பதினாறு தான்.
ஆ ம் ம்
அந்த பதினாறு தத்துவன்றது என்னன்னா, இந்த உடல் என்ற நிலையிலிருந்து கடந்து இறைவன்ற அந்த இடத்தை போய் அடையணும்.
சரிங்க.
அதை அடைஞ்சிட்டா அவனும் மார்க்கண்டேயன் தான். அப்ப இந்த மகான்களை பத்தி இன்னைக்கு நம்ம பேசினுக்கிறோம்.
சரிங்க. ம் ம் மாறுங்க.
அப்ப அவங்களாம் யாரு? மார்க்கண்டேயன் தான், மார்க்கண்டேயன் தான்.
சரிங்க.
அதை அடையாளப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் சொல்லி வச்சாங்க.
ஆ காமி வச்சதுங்களா?
ஓகேங்களா?
சரிங்க.
எல்லாம் கதை கதையா சொல்லி வச்சாலும் விஷயம் என்னன்னா, ஞானம்ன்றது இப்படிதான் இருக்கு.
சரி. சரிங்க.
உன்னை நீ கடந்து போ, இந்த தத்துவங்களை கடந்து போ.
சரிங்க.
தத்துவங்கள் என்னது?
ம்
இந்த கருவி கரணாதிகள் தான் தத்துவன்றது, வேற ஒண்ணு கிடையாது.
சரி.
தத்துவன்றது வேற ஒண்ணு கிடையாது.
சரி.
இந்த உடல் இயங்கத்துக்கான கருவிகளை இறைவன் கொடுத்து வச்சிருக்கிறான்.
ஆ சரிங்க.
இது இப்படியே வாழ்ந்துட்டு மண்ணுக்கு போயிட்டோம்னா அது பிரயோஜனமே கிடையாது.
ஆ
இந்த இறைவன் அந்த கூட்டை தாண்டி மேல ஒண்ணு இருக்குதுப்பா.
ம்
அதனாலதான் ஆறு ஆதாரம் கீழே நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது.
சரி.
ஏடாத ஒரு சக்கரம் இருக்குது, அது எங்க இருக்குது?
ம் சத்திரம் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
எங்க இருக்குன்னா மேலே இருக்கு.
ம் சரி.
நம்ம ஒரு ஜான் மேலே இருக்கு.
ம்
அப்போ இந்த உடம்புல கூட்டை விட்டு அந்த சக்கரத்துக்கு போகணும்.
சரி.
ஆறு ஆதாரங்களை கடந்து அங்க போகணும்.
ம்
புரியுதுங்களா? அப்போ வெளியே தானே இருக்கு.
வெளியே தான்.
வெளியே போகணும்னா நீ மார்க்கண்டேயன்.
சரி.
இந்த கூட்டிலே இருந்து அழிஞ்சிட்டேன்னா நீ சாதாரண ஆளு.
சரி.
அப்போ மார்க்கண்டேயனா வாழலாம், வாடாமலும் சாகலாம்.
சரிங்க.
அது அவங்கவுங்க சாய்ஸ். ஓகேங்களா? பதினாறுன்றது இறைவன் அடைஞ்ச நிலை.
சரிங்க.
அப்போ நம்மளாலேயும் அந்த இறைவன் நிலையை அடைய முடிஞ்சால் நானும் மார்க்கண்டேயன் ஆகலாம்.
ஆகலாம்.
அதை நிறைய பேர் வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
சரிங்க.
எவ்வளோ மகன்கள் எவ்வளோ ஞானிகளும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. நானும் அதுக்கான முயற்சி பண்ணேன்னா நமக்கு விதி இருந்தால், விதி ஒத்து வச்சுன்னா நானும் அடைய அடையலாம்.
சரிங்க. ம்
அதுக்கு இறைவனோட அருள் வேணும்.
சரி. சரிங்க.
சரிங்களா?
ஆத்மா.
ஆத்மா.
கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கோம். இப்படிலாம் சதுரக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க.
ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. பெரிய குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னா கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க, கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்கிறீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றதுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.